Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Ninnai Charanadainthen Chandrasekhara, நீதானே என்றென்றும் ஆதிசங்கரா. உந்தனடி தோழுதேன் வேத மந்திரா, உலகம் வளம் பெறவே வந்த சந்திரா. மகா பெரியவா எங்கள் மகா பெரியவா, தெய்வத்தின் குரல் தந்த காஞ்சி மன்னவா. தெய்வமல்லவா நீ தெய்வமல்லவா, தெய்வ குரல் தந்து மீண்டும் எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. நின்னை சரணடைந்தேன் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு வைஷ்ணவ குலத்து பெண் கல்யாணம் ஆறுது. நம்ம பெரியவாளை பத்தி அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கு. அவ வந்து ஒரு கடிதம் எழுதுறா பெரியவாளுக்கு. ஸ்ரீமடத்துல இந்த கடிதம் எழுதி போடுறா. என்னன்னா, பெரியவா நீங்க உங்களை வந்து பேசும் தெய்வம், கண் கண்ட தெய்வம் அப்படின்னு எல்லாரும் சொல்றா. எங்க மாமியார் வந்து ரொம்ப என்னை வந்து பாடாப்படுத்துறா, எதை எடுத்தாலும் குத்தம் சொல்லிகிட்டே இருக்கா, நன்னா பண்ணாலும் அதுல ஒரு குத்தம் கண்டுபிடிக்கிறா, நொச்சு நொச்சு நொச்சுன்னு எங்க அப்பா அம்மாவை ஏதானு சொல்லிகிட்டே இருக்கா. ரொம்ப என்னால இருக்கவே பிடிக்கல பெரியவா, எனக்கு வந்து ஏதானு பண்ணிட்டுருவேனோன்னு பயமா இருக்கு. நீங்க இவ்வளோ கண் கண்ட தெய்வம்னு சொல்றா, எனக்கு ஏதானு இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்கோ அப்படின்னு ஒரு கடிதம் எழுதி போடுறா. அந்த மடத்து மேனேஜர் வந்து ஸ்ரீமடத்துல அதை படிச்சு காமிக்கிறா பெரியவாள்கிட்ட. பெரியவா கொஞ்ச நேரம் ஆழ்ந்த சிந்தனையில இருந்துட்டு அங்க இருக்கிற அந்த மடத்து பையன் ஒருத்தனை கூப்பிட்டு சொல்றா, நீ இந்த இடத்துக்கு இந்த பொண்ணு இருக்கிற விலாசத்துக்கு வந்து நம்ம மயிலாப்பூர்ல இருக்கிற மடத்துலேருந்து நீ வந்து ஒரு மாமிய அங்க இருக்கிற அந்த தொண்டரோட ஆஹ் மனைவிய வந்து அழைச்சிட்டு போய் அந்த பொண்ணுக்கு நல்ல விதமான அறிவுரைகள்லாம் சொல்ல சொல்லு, நான் சொன்னேன்னு சொல்லுன்னு சொல்றா. அதே மாதிரி மயிலாப்பூர் மடத்துல இருக்கிற அந்த தொண்டரோட மனைவி வந்து அந்த பொண்ணை பாக்குறதுக்கு போய் சொல்றா, இந்த மாதிரி சீத்தையை எடுத்துக்கோ, தமயந்தி எடுத்துக்கோ, இவாள்லாம் வந்து நம் நிறைய கஷ்டப்பட்டிருக்கா. திரௌபதி எல்லாருமே நீ பார்த்தேன்னா லைஃப்ல கஷ்டங்கிறது ஒரு ஃபேஸ் ஆஃப் லைஃப் தான். நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சு பொறுமையா இருந்தேன்னா அந்த பகவான் வந்து ஒரு இதுல வந்து உனக்கு அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவா. அந்த பொண்ணு சொல்றா அந்த லெட்டர்ல, நான் வந்து எதுக்குமே வந்து நான் வந்து எதிர்த்து பேசுறது இல்ல, நான் ரொம்ப பொறுமையா தான் இருக்கேன்னு. அந்த பொறுமையை நீ வந்து கண்டினியூஸா நீ பண்ணிட்டே இருந்தேன்னா அந்த சுவாமியே உனக்கு அனுகிரகம் பண்ணுவா, பொறுமையா பொறுமையா இரு அப்படின்னு சொல்லி அந்த மாமி மூலியமா அவர் வந்து சொல்லி அனுப்புறார். அந்த பொண்ணுகிட்டேருந்து கொஞ்ச நாள் கழிச்சு பெரியவாளுக்கு மறுபடியும் ஒரு கடிதம் வருது. அதுல வந்து அவ போட்டிருக்கா, எங்க மாமியார் ரொம்ப மாறிட்டா பெரியவா, இப்ப ரொம்ப ஆசையா இருக்கா, முன்ன மாதிரிலாம் கிடையாது, நான் ரொம்ப நன்னா இருக்கேன், நிஜமாவே நீங்க கண் கண்ட தெய்வம் தான் அப்படின்னு சொல்றா. அப்ப பெரியவா வந்து சொல்றா, நல்ல வேளை என்னோட இது வந்து ஆஹ் நல்ல காலமா இருந்தது, ஆஹ் இல்லைன்னா அந்த பொண்ணு வந்து என்ன பூச்சாண்டின்னு சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்றாராம் நகைச்சுவையா. பெரியவா வந்து எல்லாருக்கும் நல்ல ஒரு வழியை தான் சொல்லி கொடுத்துருக்கா. அதற்கு இந்த கதை ஒரு சான்று. இன்றைக்கு நாம் சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் மேச்சேரி பிரம்மஸ்ரீ பட்டு சாஸ்திரிகள் அவர்களின் சகோதரர் பிரம்மஸ்ரீ சங்கரன் சாஸ்திரிகள் அவர்கள் நம்மிடையே அவர்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார். அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்போம். நமஸ்காரம் மாமா.
சொல்லுங்க.
நீங்க குரு.
அஜ்ஞான திமிராந்தஸ்த ஜானாந்த சலாகயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நம. எனது சகோதரர் மேச்சேரி பிரம்மஸ்ரீ பட்டு சாஸ்திரி அவர்கள், அவருடைய தம்பியாகிய நான் பெரியவாளுடைய பிரதாபங்களையும் அவருடைய அனுகிரக விசேஷங்களையும் எடுத்து சொல்ல இன்னைக்கு வந்திருக்கேன்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் mahaperiyava எங்கள் கிராமத்துக்கு வந்தார். ராத்திரி பதினோரு மணி பதினொன்றரை மணி இருக்கும்.
ம்.
பட்டின பிரவேசம் மாதிரி வந்தார்.
ம்.
அந்த நேரத்தில் நான் படுத்துன்னு இருந்தேன்.
ம்.
என்னை தூக்கி வந்து எங்கள் அப்பா, நீ பாரா பெரியவா வந்திருக்காரு, தரிசனம் பண்ணு வா அப்படின்னு மேனா உள்ள தலையை விட்டு ப பத்திரமா காமிச்சு இது பண்ணார்.
ம்.
நான் கம்முன்னு இல்லாத ஏதோ எனக்கு தெரிஞ்சதை இந்த சின்ன வயசில் நூற்று பண்ணதை
ம். ம்.
தட்சிணாமூர்த்தி அஷ்டகம்னு சொல்லுவேன்.
ம். ம்.
அந்த தட்சிணாமூர்த்தி அஷ்டகத்தை நன்னா ஸ்பஷ்டமாக பிழை இல்லாமல் சொல்லி இது பண்ணதுல அவருக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுத்து.
ம். ம். சரி.
உடனே பக்கத்தில் இந்த கூடையில் பழங்கள்லாம் இருந்தது, அதை எடுத்து மேலே எல்லாம் உருட்டிண்டு எனக்கு கொடுத்தார் பிரசாதம், எடுத்துக்கோ நன்னா.
ஆ. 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 உங்க தந்தையார் பேரு மாமா?
ராமநாத சாஸ்திரி
ராமநாத சார்.
அவர் பிள்ளை தான். அவர் வந்து யசுனூருக்கு வாத்தியார். யசுனூருக்கு அதுக்கு அடுத்த கிராமத்துக்கு போகணும், அது வழியாக நடந்து போச்சு. ஒரு சாஸ்திரிகளாக இருக்காரு, நம்ம ஊருக்கு வாத்தியாரை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமவாசிகள்லாம் அந்த அக்ரஹாரத்தில் இருக்கவாள்லாம் இவர் வந்து கேட்டு, நீங்கள் இங்கே அக்ரஹாரத்தில் பாஞ்சு பாஞ்சு முப்பது வீடு இருக்குது, நாங்கள் எங்களை எல்லாம் பார்த்துக்குங்க வைதிகத்தை அப்படின்னு சொல்லி அவெல்லாம் கேட்டிருந்தது.
ம். சரி.
அதில் இந்த வேதபுரி அவ பிரம்மஸ்ரீ வேதபுரி சாஸ்திரி இருந்தார் மடத்தில், ஆசிரமம் கூட வாங்கிட்டார்.
ம். ம்.
அவர் அவர் அவராமும் ஒன்றும் இதில் அந்த யசனூர் கோகிலம் பாட்டி அவாத்துலேயும் அவாத்துக்கும் வாத்தியார் நாங்கள்.
ம். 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 ம்.
அவ எல்லாம் மச்ச அதனால் அவள் வந்து வாத்தியாராக வச்சுன்றதுனால அந்த அம்மா கோகிலம் பாட்டி வந்து கலவையில் அந்த இடங்கள்லாம் வாங்கி மடம் கட்டுறதுக்கு ரெண்டு சித்தி ஆகிட்டாளோன்னு பெரியவா, அதனால் அதுக்கெல்லாம் மடம் கட்டி இப்போ அவ கொடுத்த இடத்துல தான் நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது.
ம். ம். ஆமாமா. ஆ. ம். ம். ம்.
அது ஆராதனையெல்லாம் நடக்கிறது அதில்.
ம்.
அது ஊர் வாத்தியார் எங்கள் எங்கள் அப்பா வாரத்தினால எங்கள் அண்ணா வந்து எல்லாம் ஊர் வாத்தியாருன்ற லெவலில் ஆராதனையெல்லாம் பண்ணி வைப்பான்.
ம். ம்.
ஆராதனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவ ஒரு பத்தொம்பது வருஷம் கழித்து நான் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன்.
ம்.
கல்யாணங்காத்தெல்லாம் பண்ணி வைப்பேன். எங்கள் அண்ணா வந்து அனுஷம் போட்டு போயிட்டாருன்னா, காஞ்சிபுரம் போயிட்டாருன்னா பிரதோஷம் மாமா ஆற்றுக்கு நான் இங்கே ஆற்றுலையே ஹோமங்கள்லாம் பண்ணி ஆவாகந்தி ஹோமம் எல்லாம் பண்ணி ஆயுஷ் ஹோமம்லாம் பண்ணி பையங்கிட்ட எங்கள் அண்ணா பையங்கிட்ட பிரசாதத்தை கொடுத்து எடுத்து போய் கொடுத்துட்றா அப்படின்னு நான் இங்கே கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தால் எழுந்து இதை பண்ணி கொடுத்துட்டு நான் அப்புறம் கல்யாணத்தை போய் அட்டன் பண்ணுவேன்.
ம். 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 ஓ!
அந்த மாதிரிலாம் ஒரு பெரியவாளோட ஒரு இது சங்கமம் இருந்தது.
பெரிய விஷயம். ம்.
அவர் அங்கேருந்து இதுவுக்கு வரைச்ச யசுனூர் கேம்புக்கு வந்திருந்தா பெரியவா.
ம்.
அப்போது இங்கே சிரமமாக இருந்து ரொம்ப சிரம தசை. அப்போ எல்லாம் ஆகாரம் இல்லாமையே நான் பாட்டுக்கு ஃபஸ்ட் வாம்பில் கலவை ஹைஸ்கூலில் சேர்த்துட்டு அங்கே போவேன், நடந்து போவேன்.
ம்.
அங்கே எல்லாம் சாப்பாடு இருக்காது.
ம்.
எங்கேன்னா பசங்கள்லாம் எங்கள் ஊர்லேருந்து வர்ற பசங்கள்லாம் டிஃபன் பாக்ஸ் மூடியில் சாதங்கள்லாம் கொடுப்பா, சாப்பிட்டுட்டு படிச்சுட்டு வருவேன்.
ம்.
அடுத்த வருஷத்துலேருந்து இதுக்கு இருபது ஐம்பத்தி ஐம்பதில் எங்கள் அப்பா வியூகம், ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டில் மெட்ராஸ் மாம்பழம் வந்துட்டேன்.
ம். ம்.
ராமகிருஷ்ணா ஸ்கூலில் சேர்த்து விட்டார் எங்கள் தாயாதி.
சரி.
அங்கே இருந்து அது படித்து சம்ஸ்கிருதம் எடுத்துட்டேன்.
ம். ம்.
சம்ஸ்கிருதம் எடுத்து நல்லா படித்து கிரந்தங்கள்லாம் பார்த்து எல்லாம் இது பண்ணேன்.
ம். ம்.
கிரந்த எழுத்தும் கற்றுண்டேன், புஸ்தகங்கள்லாம் படிப்பேன்.
ம். ம்.
வாளோட கூட ப்ராக்டிக்கலில் வாளோட கூட போய் துட்டு என்ன வருது அதெல்லாம் நத்திங்.
ம். ஆ.
அப்போ பிரயோ பிர பிரமேகம் பிரயோகம் பிரமேயத்தில் பிரயோகம் ஓணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிடுவேன்.
ம்.
அப்போ
உங்களுக்கும் உங்க சகோதரருக்கும் என்ன வயசு வித்தியாசம் இருக்கும்?
எனக்கு எனக்கு அவரும் பன்னெண்டு வயசு டிஃபரன்ஸ்.
ஓ! சரி, சரி.
டியூ டு பசங்கள்லாம் பிறக்கணும் அப்படின்றதுக்காக எங்கள் அம்மாவுக்கு பதினஞ்சு வயசு, எங்கள் அப்பாவுக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆவர்த்தனமாக கல்யாணம் பண்ணிட்டார்.
ம். ஓ! ஓ!
அதுக்கப்புறம் எங்கள் அண்ணா பிறந்தான், நானுங்க அப்புறம் அஞ்சு பேர் பிறந்தோம்.
சரி, சரி. சரி, சரி.
அது மாதிரி அது மாதிரி வந்தவர்.
ஆ.
எங்கள் அப்பா ஷட்டப்து பூர்த்தியும் போது நான் வந்து பிறந்தேன்.
ஓ! சரி, சரி.
நாற்பத்தி எட்டில் அண்ணா பிறந்தான்.
ம்.
அதுக்கப்புறம் நாற்பத்தெட்டும் பன்னெண்டும் அறுபது. அதனால் அறுபது வயசு நான் சஷ்டியப்த பூர்த்தும் போது நான் பிறந்தேன்.
சரி, சரி.
அது மாதிரி எல்லாம் ஒரு வம்ச விருத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு சாஸ்திரம் இப்போ தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னு எல்லாம் ஏற்பாடாக அப்படி பண்ண.
ம். ம்.
யசுன்னு ஒரு வாத்தியார் ஆனதுனால அந்த கலவை ஆராதனையெல்லாம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி சொன்னால் கலவை ஆராதனை பண்ணி வை.
ம்.
அண்ணா கூட நான் அண்ணா அறுபத்தி நாலு வருஷம் பண்ணான் ஆராதனை.
சரி.
அப்புறம் அறுபத்தி நாலுன்னா ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் நாற்பத்தொம்பது வருஷம் கழித்து நான் போனேன்.
ம்.
பத்தொம்பது பதினஞ்சு வருஷத்துக்கு எனக்கு அனுபவம் உண்டு. அண்ணாவோட கூட என்னென்ன பண்ணுறா என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் பார்த்து ஆராதனை பண்ணி வச்சு
ம். இப்ப தொடர்ந்து பண்ணின்னு இருக்க.
தொடர்ந்து
ம். சொன்னா ரொம்ப நன்னா நடக்கும் உங்க ஆத்துல பிரதோஷம் எல்லாமே.
ம்
பிரமாதமா நடக்கும்.
அது பெரியவா இருக்கச்ச அங்கே ஆராதனையும் போது வைதிகால சொல்லியிருந்தா கொஞ்சம் வாளுக்கு அபிப்பிராய பேதமாக துட்டு குட்டு போறல அப்படின்ட்டு ஒரு ஏதோ உள்ள பேசியிருந்தாவே இது கட்டிக்கிச்ச அவ அதனால் அவெல்லாம் வானாண்டா, இனிமேலுக்கு பிரம்மச்சாரி பசங்களையே சொல்லிவிடு அப்படின்னு எங்கள் அண்ணா கிட்ட சொல்லிவிட்டார்.
ம். ம். ஆ. ஆ. ம். ஆ, ஆ.
முப்பத்தி ரெண்டு பேர் பசங்களை உட்கார வச்சு எல்லாத்துக்கும் அதுக்கு கால் அலும்பி அந்த தீர்த்த ஸ்வீகரணம் பண்ணி அது தீர்த்த நாராயண சுவாமியில ஆவாகனம் பண்ணி அதுக்கப்புறம் இந்த பசங்களுக்கெல்லாம் அருகம்புல்லினால் ஆசனம் போட்டு ரெண்டு பேர் பண்ணுறவாளா இது பண்ண மகா பெரியவாளுடைய லலிதா பிள்ளையோ பேரனோ ஒருத்தர் வருவார் ராம்மூர்த்தின்னு.
சரி. ம். ஆ. ம். ம். ம்.
அவ அவ ஒரு ஒருத்தர் இன்னொருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணுவா.
ம்.
நான் வாத்தியாராக இருந்து பண்ணி வச்சுட்டு வருவேன்.
ம். ம்.
அது மாதிரி தொடர்ந்து பத்தொம்பது வருஷமாக போயின்னு இருக்கேன்.
பெரிய காரியம் மாமா.
ம்
பெரியவா நிறைய பாத யாத்திரை எல்லாம் போயிருக்கா.
ஆ
நீங்க அதுல கலந்துட்டு இருக்கேளா?
யசனூர் யசனூர் வந்திருக்குச்ச அங்கே போ.
ஆ.
நான் ப வெளியிலெல்லாம் போகிறதுக்கு நான் இப்போ படிப்பு அப்புறம் குடும்பம் கல்யாணம் எத்தனை இருக்கிறதுனால மருத்துவ எல்லாம் போயிட்டு இருக்க முடியாது.
ம்.
பார்த்து இதை இது பண்ணுவேன். அங்கே கேம்ப் வந்திருக்குச்சே டெஃபினட்டாக போய் பார்த்துட்டு இது பண்ணுவேன்.
ம். ம்.
அங்கே காலை இதுக்கு போயிருக்குச்சே யசனூர் வந்திருக்குச்சே சிக்க கொஞ்சமாக வச்சுண்டு கிராப் மாதிரி பண்ணி விட்டேன்.
ம். சரி.
அதுக்கப்புறம் என்னடா இங்கே வா, பெரிய புள்ளியாடா நீ, ஏன் இந்த மாதிரி இருக்க?
ஆ.
இல்லை பெரியவா, இந்த மாதிரி பசங்கள்லாம் கலாட்டா பண்ணுறதுங்கோ சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் அப்பா வச்சதை வச்சுருக்கேன் பத்திரமா, சின்னதாக வச்சுருக்கேன் அதனால் அப்படின்னு.
ஆ. ஆ. ம்.
சரி போ, மூணாம் வயசில் வச்சுட்டாள்னா அது சார வரையும் இருக்கணும். அந்த மாதிரி தர்மசாஸ்திரம்.
ஆ. ஆஹா.
குடுமி வந்து அது வந்து சாதாரணமாக இதுக்கு இல்லை.
ம்.
அது தினம் ஸ்நானம் பண்ணச்ச அப்படி குனிஞ்சோம்னா அந்த தலை முடி ஜலம் வந்து கீழே விழுந்துதானா அது பித்திருக்கள்லாம் திருப்தியாடுறா.
ம். ம்.
பெரிய பிரதிநித்தியம் அவளை திருப்தி பண்ணுறோம்.
ஓஹோ!
அதனால்தான் வச்சுக்க சொல்லிட்டு குடு குடுமி வச்சுக்க சொல்கிறது காரணமே.
ஆஹா. சரி, சரி.
தஸ்மாத் சுகோதகந்தத்வா பித்ருணாம் திருப்தி ஹேதவே அப்படின்னு ஸ்லோகம்.
ம். சரி.
தஸ்மாத் சுகோதகந்தத்வா பித்ருணாம் திருப்தி ஹேதவே அப்படின்னு சர்ன்னு அப்படி பூமியில் விழுந்துதுன்னா அதுக்கு பித்திருக்கள்லாம் காத்துட்டுருக்கா அந்த தீர்த்தத்தை சாப்பிட்றதுக்கு அப்படின்னு.
ம். ஓஹோ! ஆ.
அப்படியெல்லாம் தர்மசாஸ்திர பிரகாரம் வந்த இது. யசனூரில் அதுக்கப்புறம் பிரசாதம் கொடுத்து அமிச்சார்.
ம். ம்.
அப்புறம் வேதபுரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இது எண்பத்தி நாலில் வேதபுரி பங்காரு தோட்டத்தில் வேடு இருக்காளுக்கெல்லாம் வீடு வாங்கி கொடுத்தார் பெரியவா சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணி.
ம். ஆ. ஆஹா. ஆ.
அந்த வீடு கிரகப்பிரவேசம் எங்கள் ஊர் வாத்தியார் தான் பண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு வேதபுரி சொன்னான்.
சரி.
சரின்னு நான் அங்கே போட்டு போய், அண்ணா போக முடியல நீ போயிட்டு வாடா பையா அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் பண்ணி வச்சுட்டு வந்தேன்.
ம். ம்.
யாரா வந்தான்னு கேட்டேன்.
ம்.
அவனுக்கு பாவம் ப- பெய்யாச்சு வந்த இல்லடா அது இல்லை பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சொன்னது எண்பத்தி நாலுக்கு எவ்வளவு வருஷம்?
ம். ஆ,
முப்பத்தி நாலு முப்பத்தி ஏழு வருஷம்.
ஆ,
அந்த முப்பத்தி ஏழு வருஷத்துல ஞாபகம் வச்சிருந்து இல்ல அவன் பேர் சங்கர சாஸ்திரிடா
ஆ, ஆ,
அப்படின்னு அப்படி சொன்னா பெரியவா.
ஆ,
அவன் தான் வண்டிதான் அவனுக்கு இத்தனை நாளா தெரியாது, எனக்கு சொல்றேன் கேளு, இதுதான் அவன் பேரு அப்படின்னு அவ்வளோ எல்லாம் மனசுல வச்சுட்டு இருந்த பெரியவா.
ம், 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 ம்,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலேயே எங்கள் ஊர்ல எல்லாம் அஹ், இது ஆரம்பிச்சுட்டா பகவத்பாதாள் ஜெயந்தி.
ம், ம்,
புட்டில் சுந்தர சாஸ்திரின்னு இருந்தார் அவர். அந்த ஜெயந்தி பண்ணச்ச அதனோட கிரமங்கள்லாம் அப்போலேருந்தே எனக்கு அத்துப்படி மனசு இருக்கு.
ம், ம்,
அப்போ வந்தால் மூணு நாள் பாராயணம், அது வேற தனி.
ம்,
அது சங்கல்பம் சொல்றதெல்லாம் கூட எல்லாம் எல்லாம் ம், வருஷக்கிரமமாக சொல்லுவேன் சங்கல்பமெல்லாம்.
ம், ம்,
அப்புறம் மூணு நாள் ஆச்சுன்னா சுவாமி உற்சவம் பொறுப்பாடு ஒன்று படம் வச்சு இது பண்ணோம். அப்புறம் எங்கேயோ எங்கள் அண்ணாவே இங்கே அடியாரில் யாரோ பண்ணியிருந்தா அவ பண்ணல இப்போ வித்துரு போறா அப்படின்னு சொல்லி சொன்னா ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ருபீஸுக்கு அந்த விக்கிரகத்தை வாங்கிட்டு பத்திரமா வச்சு அஹ், பெரியவா அஹ், ஜெயந்தி பண்ணுறதுக்கு எல்லாம் பண்ணா.
ம். ம், ம், ம்,
இங்கேயும் அதுக்கப்புறம் இங்கே மெட்ராஸ் வந்துட்டார்.
ம்,
மெட்ராஸ் நான் ஆஷின் வந்துட்டேன், என்னால் வைதிகம் போ போ போக முடியல, கம்பெனிக்கு அப்பப்போ லீவு போட வேண்டியதாக இருக்கு, நீ வந்துடுங்க அப்படின்னு. அப்புறம் பிரதோஷம் வெங்கட்ராமனும் நீ வந்து இங்கேருந்துன்னு வாக்குன்னு எங்கள் ஆத்து உபாத்தியாயங்கள்லாம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்,
சரின்னு வந்துட்டார் மெட்ராஸில்.
ம்.
எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு அப்போது ஆஷின் வந்துட்டேன்.
ம்,
பசங்கள்லாம் படிக்கிறதுக்கு ஸ்கூலில் சேர்த்து எல்லாம் கொண்டுட்டேன்.
ம்,
அதுக்கப்புறம் பெரியவா ஜெயந்தியை இங்கே பண்ணணும்னு பெரியவாகிட்ட உத்தரவு கேட்டு வந்துட்டார் எங்கள் அண்ணா.
ம், ம், ம்,
பையன் இந்த காலேஜ் முடித்து இவன் இவன் இருந்தான். முக்கால்வாசி இவன் தான் எல்லாம் இது பண்ணிப்பான். இருந்தால் கூட நாங்கள் பெரியவான்ற ஒரு ஒரு இதில் இருந்த அண்ணா ஏற்பாடு பண்ணி பண்ணார்.
ம், ம். சரி.
அதில் ம மகாருத்ரம், அப்புறம் சுவாசினி பூஜை இதெல்லாம் பண்ணுவோம்.
ம், ம்,
அங்கே மாம்பலத்தில் மற்ற சங்கர மடம் இல்லைன்னா எங்கன்னா அயோத்தியா மண்டபம் இது மாதிரி எதனா பார்த்து ஏற்பாடு பண்ணி ஓ, மூணு நாள் அஞ்சு நாள் அப்புறம் இப்போ பத்து பதினஞ்சு பன்னெண்டு நாள் இப்போ நடக்கிறது.
ம், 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 ம்,
வருஷா வருஷம் பெரியவா ஜெயந்தி எல்லாம் கார்த்தால இந்த காமியார்த்த ஹோமங்கள்.
ம், ம், சரி.
காமியார்த்த ஹோமங்கள் ஆச்சுன்னா அப்புறம் பூஜை நைவேத்தியம் பிராமண போஜனம் பாராயணங்கள் உண்டு.
ம்,
பாராயணம் ரிக்வேதம் யஜுர்வேதம் சாமவேதம் மூணு வேதம் பாராயணம் உண்டு.
ம், ம்,
சில வருஷங்களில் அதர்வண வேணும் ஆப்டா அதர்வண வேதம் வைப்போம்.
ம்.
இது மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குது. அப்போது பெரியவாளே பார்த்து எல்லாம் நன்னா நடத்துறியாடா இந்தாடா அப்படி மேச்சேரியில் சங்கர் ஜெயந்தி நடக்கிறதுக்கு, பகவத் பாதாள் ஜெயந்தி நடக்கிறதுக்கு பெரியவா கூப்பிட்டாங்கன்னா நான் என்ன பண்ண சொல்கிறீங்களே, நான் என்ன பண்ணுவேன், குடும்பஸ்தனாச்சே அப்படின்னு சொல்லி சொன்னார் எங்கள் அண்ணா.
ம். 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 ம்.
அது வந்து நீ ஒன்றும் வேணாம், இந்த ராஜா கொடுக்குற எடுத்தும் போ, ஒரு பத்து கட்டி வெள்ளை கட்டி கொடுத்து இது ரெண்டு எடுத்தும் போடா, சௌகரியமாக இருக்கும் நடக்கும் அப்படின்னு பெரியவா உத்தரவு பண்ணி அனுப்பிச்சுட்டார்.
ம். ம். ம்.
அங்கே போனால் பிரமாதமாக அது அவாவா கிராமத்துலேருந்து வரவாள்லாம் பக்கத்து ஊர்லேருந்து எல்லாம் வரலாம், காய்கறி எல்லாம் கொண்டு வருவா, நல்லா சமையல் பண்ணி போட்டு பக்கத்து அக்ரஹாரத்தில் எல்லாம் சமையல்கார வாள்லாம் இருக்கா.
ம். சரி, சரி.
அவள் வந்து ரிசனார்த்துக்கும் இருக்கட்டும், நம்ம கைங்கரியமாகவும் இருக்கட்டும்னு அவள்லாம் வந்து பண்ணி எல்லாருக்கும் போஜனம் பண்ணி வச்சு ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது ரூபா, முந்நூறு முந்நூறு பேர், இரநூத்தம்பது பேர், முந்நூறு பேர் சாப்பாடுவான்.
ம். ம்.
அந்த மாதிரி கிராமத்தில் அந்த இதில் இங்கே இங்கே வசூலுக்கு போனோம்னா அவ அவ ரெண்டணா நாலணா அதுக்கு மேலே கொடுக்க மாட்டான்.
ம். ம்.
அந்த மாதிரிலாம் கலெக்ட் பண்ணி வந்து போட்டு எல்லாத்தையும் சௌகரியமாக வேத பாராயணுக்கார ஆளுக்கெல்லாம் மூணு மூணேகால் ரூபா தட்சணை கொடுப்போம்.
ம். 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 ம்.
மூணேகால் ரூபா தட்சணை, அதுவே அவளுக்கு பரம திருப்தியாக இருக்கும். அந்த மாதிரிலாம் கிட்டக்க இருந்து எல்லாம் ஜெயந்தி எல்லாம் பண்ணி பகவத் பாதாள் ஜெயந்தி பண்ணியிருக்கோம்.
ம். ம். ம்.
அதனால் இங்கே வந்து அதே பண்ணச்சு, இது என்னடா நடந்து போடணும்னா போ அப்படின்னு பெரியவா உத்தரவு பண்ணிவிட்டா.
ம்.
பெரியவா வெறும் ப மடத்துக்கு போய் சுவாமிகளை வெறும் பார்க்கக்கூடாதுன்னு தான் தட்டனா வாங்கி போவாள்.
ஆ.
இவன் அப்படி இல்லை, எங்கள் அண்ணா பையன் அவன் நிறைய காய்கறி காய்கறிகள்லாம் ஒரு பதினாறு தட்டு இருபது தட்டு இருக்கும்.
ம். ஆ.
அதெல்லாம் காய்கறிலாம் வாங்கி பழங்கள்லாம் வாங்கி வச்சுட்டு வந்தனம் பண்ணிட்டு வருவான்.
ம்.
இதெல்லாம் இது எனக்கு தானடா இதெல்லாம் அப்படின்னு கேட்பா பெரியவா.
ஆஹ.
இது பெரியவா அப்புறம் சந்திரமௌலி அர்ப்பண மஸ்துன்னு எதை ஏற்றும் போங்கடா உள்ள அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
அது மாதிரி எங்கள் குடும்பத்துலேயும் அவருக்கு பாசம். எங்கள் அண்ணா சட்டியப்த பூர்த்தி அங்கே தான் பண்ணிட்டான் அண்ணா. அங்கே போய் தண்டத்தை ஒன்னிட்டு உக்காந்துட்டா, கோ பூஜை பண்ணுது ஆரம்பம், கோ பூஜை பண்ணணும், தண்டத்தை ஒன்னிட்டு பெரியவாளே உக்காந்துட்டா.
எவ்ளோ பெரிய பாக்கியம்.
அப்புறம் பூஜை பண்ணிட்டு இது பெரியவாளுக்கும் சந்திரமௌலீஸ்வரர் அபிஷேகத்துக்கு தான் இங்கே இருக்கணும் அப்படின்னு நான்
ம். ம்ஹ்ம்.
சொல்லிட்டு சரியா கொண்டு போய் கட்டுறா அப்படின்ட்டார்.
ம்.
அது மாதிரி எல்லாம் ஒரு
உங்க அண்ணா எத்தன வயசு மட்டும் இருந்தார்?
தொண்ணூத்தஞ்சு வயசு வரல இருந்தார்.
பா.
தொண்ணூத்தஞ்சு வயசு வரலும் இந்த மாதிரி பேட்டி காண்றதுக்கு எல்லாம் அவர் இதில் பெட்டில் தான் உட்காந்துருப்பார்.
ம். ஆ.
உட்காந்து இருந்தால் அவ வே வேட்டிக்கான்னு போனான்.
ஆ.
உங்கள் அனுபவங்கள்லாம் சொன்ன அவர் அப்போ சொல்லியிருக்கார், அந்த இது போயிருக்கு, கேம்ப் போயிருக்குச்சே சோழிங்கபுரத்தில், நீ உனக்கு சமையல் தெரியுமாடான்னு திடீர்னு கேட்டார்.
ச ஆ. ஆ. ஆ.
சமையல் தெரியுமான்னு தெரியாதுன்னு எப்படி சொல்கிறது? அதனால் தெரியும் பெரியப்பா, பெரியவா பண்ணிவிடுறேன் அப்படின்னு சொ சரின்னு சொன்ன. அங்கே போனால் அங்கே யாராத்துலேருந்தோ ரெண்டு மூணு பாத்திரங்கள் வாங்கிந்து, அப்புறம் கத்திரிக்காய் வாங்கிந்து, அப்புறம் தொகையில் அரைச்சி அதை வறுத்து தொ தொகையில் அரைச்சி சாத்து வச்சு ஒரு சாம்பார் பண்ணி யார் யார் வந்தான்னா வெங்கட்ராமன் சம்சாரம் ஜானகி, அப்புறம் வந்து இன்னும் யாரோ ரொம்ப கோட்டா செட்டி, வாலாஜாவில் ஒரு அஞ்சாறு பேர் வந்தா.
ம். ம். ஆ. ஆ. சரி. ஆ. ஆ. ம்.
அவளுக்கெல்லாம் சாதம் பண்ணி வச்சு அமுச்சுட்டு வயிற்ற வாய் கொண்டவா பண்ணி போட்டு அனுப்பிச்சு.
ம். ஓ. பெரியவா எல்லாருக்கும் வயிறார சாப்பாடு போட்டு தான் அனுப்புவா.
ஆமாம், அந்த நேரத்தில் வந்து காரம் ருசி கிசி அதெல்லாம் பார்க்க மாட்டேன். பசிக்கு உணவான கொடுத்துட்டேன் சௌகரியமாக நல்லா பண்ணியிருந்தாருன்னு சொன்னா எல்லாம் சாப்பிட்ட வாழலாம்.
ம். ம். ம்.
தினம் அங்கேருந்து பூஜை பண்ணி பிரசாதத்தை எல்லாம் கொண்டு கொடுத்துவான் ஹோமங்கள்ட்ட. அண்ணா பிரதோஷ மாமா ஆற்றுலேருந்து இங்கேருந்து இவனை எடுத்துன்னு போச்சு.
ம்.
கார்த்தால பண்ணி கொடுத்துட்டுனா இவன் எடுத்துன்னு போடுவான்.
ம்.
நான் வைதிக வேலையை போய் பார்ப்பேன்.
ஆ.
அப்புறம் சத்து நாள் ஏத்தனா பார்த்துக்க சொல்லி சொல்லிவிட்டு அப்புறம் நான் கல்யாணம் கார்த்திக் பண்ணி வச்சுட்டு அப்புறம் பார்த்துப்பேன்.
ம். ம்.
அண்ணாவே வரணுன்றது இல்லை. அந்த மாதிரி ஒரு பெரியவா இருந்தாலும் அதுதான் பிரதானம் கொடுப்பான் அண்ணா.
ம். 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 சரி, சரி.
ஆனால் பெரியவா காரியம் தான்டா இதெல்லாம் போனால் கூப்பிட்டா கூப்பிட்டும் கூடாட்டு போட்டு போடா அப்படின்வான்.
ம்.
அது மாதிரிலாம் ஒரு பெரியவாவுடைய அபார bhakti.
அம்மா நீங்க உங்க ஆத்துலயே பெரியவா படமும் காமாட்சி படம் தான் வச்சிருக்கேளாமே?
காமாட்சி படம், பெரியவா படம் ஒரு ரூமில் பூரா இதுதான் இருக்கும்.
படம் அவ்வளோ. ஆ, அதான் சொன்னேன்.
ஒரு ரூமில் பூரா எங்கே பார்த்தாலும் எந்த விதமான பெரியவா இருக்காளோ அது எல்லாத்தையும் பார்த்தோம். பாதுகை முதல்ல கொடுத்தாரு.
ஆ.
பாதுகை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் விக்கிரகம் அடிக்கிறதுக்கு அனௌன்ஸ் பண்ணோம் அயோத்தியா மண்டபத்தில்.
ஆ. ஆ.
அவாவா இது இது மனசுக்கு வந்தது அவாவா கேட்டு கொடுத்தது எல்லாத்தையும் பத்திரமா வச்சுட்டு பாத்திரம் பண்டாங்க எல்லாம் சில பேர் ஆற்றுலேருந்து நிறைய பித்தளை பாத்திரம் வெங்கல பாத்திரம் எல்லாம் இருக்கும்.
ம்.
எல்லாத்தையும் கொண்டு கொடுத்து வெள்ளித்தட்டு கொண்டு கொடுத்து எல்லாத்தையும் வச்சு போட்டு உருக்கி பட்டாபின்னு இருக்கார்.
ம். ஆ.
மடத்துக்கு வேண்டியவர். இவர் கும்பகோணத்தில் ஒரு விஸ்வநாதையர், அவர் போய் அவர் அப்பா வந்து மகாலிங்க மகாலிங்கையர்.
சரி.
அவ அவ பேரன் மடத்தில் பெரியவாளுக்கே கைங்கரியம் பண்ணியிருந்தார் வருஷ கணக்கில் கேம்பெல்லாம் போயிண்டு.
சரி. ம்.
அவர் அவர் கூட அமிச்சு பொறுப்பாக நீ இருந்து சுவாமி மேலே விக்கிரகம் அடித்து கொண்டா அப்படின்னு சொல்லி சொன்னோம்.
ம். ம்.
எல்லாம் அந்த ரெண்ட போகாது பத்திரமா சௌகரியமாக வச்சு விக்கிரகம் வச்சுருக்கோம்.
ம்.
அது ஆற்றுல அந்த விக்கிரகத்துக்கு தான் பிரதோஷத்துக்கு அபிஷேகம், அனுஷத்துக்கு அபிஷேகம், கார்த்தால அபிஷேகம் பண்ணி இது பண்ணி விட்டோம்னா அப்புறம் காமியார்த்த ஹோமங்கள்லாம் பண்ணுவோம்.
ஆ. ம்.
ஆவகந்தி ஹோமம், ஆயுஷ் ஹோமம் இதெல்லாம் பண்ணுவோம்.
ஆ. ஆ. ம்.
அதுக்கப்புறம் ஒரு சுமங்கலிக்கு சுவாசினி பூஜை பண்ணுவோம்.
ஆ.
அது தவிர பன்னெண்டு மாதத்துக்கு பன்ன பன்னெண்டு அனுஷத்துக்கு சுவாசினி ஒருத்தர் சொல்லி நேற்று நவராத்திரி கும்பிட ஒரு கன்னியா பொண்ணை கூட உக்கார வச்சு அவளுக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து நல்லா போஜனம் பண்ணி வச்சு அனுப்பிச்சோம்.
சரி, சரி. ம்.
இங்கே ஹோமங்கள்லாம் பண்ண வாழ்க்கையெல்லாம் போஜன தட்சிணை கொடுத்து எல்லாம் இது சம்பாவனை பண்ணி எல்லாம் பண்ணுவோம்.
சரி, சரி. மேச்சேரி பிரம்மஸ்ரீ சங்கரன் சாஸ்திரிகள் அவர்களின் அனுபவங்கள் அடுத்த வாரமும் தொடரும்.